Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வளைகாப்பு விழா, அதாவது பேபி ஷவர் ஃபங்க்ஷன் சொல்லுவோம்ல, அந்த விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் ஃபேமிலியில் என்னோட தங்கச்சிக்கு தான் வந்து வளைகாப்பு விழா வந்து பண்ணுறோம். வளைகாப்பு விழா எதுக்காக நடத்துகிறோம், அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கர்ப்பிணி பெண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு அவங்களுக்கு மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கான மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த வளைகாப்பு விழா. 7வது அல்லது 9வது மாதத்தில் வந்து வளையல் வந்து போடுவாங்க, கண்ணாடி வளையல் வந்து போடுவாங்க. கண்ணாடி வளையல் வந்து எதுக்காக போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 5வது மாதத்துக்கு மேலே, அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து 20வது வாரத்திலிருந்து காது கேட்கக்கூடிய திறன் வந்து கிடைக்கும். அந்த டைம்ல இருந்து குழந்தையோட மூளை வளர்ச்சியை தூண்டுறதுக்காக தான் நம்ம கண்ணாடி வளையல் வந்து அணிவிக்கிறோம். இதை வந்து 7 அல்லது 9 மாதத்தில் வந்து பண்ணுவாங்க. இந்த டைமில் கண்ணாடி வளையல் வந்து போடுறப்போ அந்த சத்தத்தில் வந்து குழந்தையோட மூளை வளர்ச்சி வந்து தூண்டப்படும். தாய்மை அப்படிங்கிறது ரொம்பவே புனிதமான விஷயம். அம்மா குழந்தை ரெண்டு பேரும் சேஃபாக இருக்கணும், அவங்களுக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு என்னோட சேர்ந்து நீங்களும் வாழ்த்துங்க.
என்ன வாரேன்.
நமது பாரம்பரிய முறைப்படி வாழை இலை சாப்பாடு. வந்தவங்க வாழ்த்துனவங்க, வீடியோ பார்த்து வாழ்த்துனவங்க எல்லாருக்கும் நன்றி. நம்மளோட சேனலில் function vlog, outing vlog, Selfcare vlog இந்த மாதிரி வந்து vlog எல்லாமே நிறையா வரும். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்க பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.